மே மாதம் 13ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் 10 நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று. ஏனெனில் ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர். உம் வலிமைமிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன். திருப்பாடல் 92 1 முதல் 4 முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த இரவு வேளையில உம்முடைய பேரன்பையும் உம்முடைய வாக்கு பிறழாமையும் அறிக்கையிட்டு 10 நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் அப்பா உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி ஆராதித்து உம்முடைய வியத்தகு செயல்களால் நீர் எங்களை மகிழ்வித்ததை நினைவு கூர்ந்து நன்றி நிறைந்த இருதயத்தோடும் உம்முடைய சமூகத்துல ஒரு சமூகமாய், ஒரு திருச்சபையாய், உம்முடைய பிள்ளைகள் என்று உரிமையோடு அப்பா பிதாவோடு உம்முடைய பரிசுத்த அன்போடு நாங்கள் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாய் நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்துகிறீர், எங்களை தூக்கி சுமக்கிறீர். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் சந்திக்கும் மனிதர்கள் எல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களுக்கு அப்பா நீர் வலமும் இடமும் முன்புறமும் பின்புறமும் எங்களுக்கு காவலாயிருக்கிறீர். எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்களை நீர் தாங்கிக் கொள்கிறீர். எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் யாவற்றிலிருந்து நீர் எங்களை பாதுகாக்கிறீர். எங்களுக்காக இறங்கி வந்து போராடுகிற தெய்வமாய், வழக்காடுகிற வாதாடுகிற தெய்வமாய், எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனாய், எங்களை விட்டு கொடுக்காத நல்ல உறவாய், துணையாளராய், மணவாளராய், ஆத்துமநேசராய், எங்களுக்கு கேடகமாய், எங்களுக்கு கோட்டையாய், எங்களுக்காக பிளக்கப்பட்ட கண்மலையாய், எங்களுக்கு கருப்பாறையாய், எங்களுக்கு உதவிடும் கண்மலையாய் நீர் ஒருவர் மாத்திரமே இருக்கிறையா. இந்த இரவு வேளையில நன்றி நிறைந்த இருதயத்தோடு அப்பா நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவரை அப்பா ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிறவரை, தாவீதின் திறவுகோலை உடையவரை, எங்களுக்காக முன் சென்று பாதைகளை உண்டாக்குகிற மகா பரிசுத்தமுள்ள தெய்வத்தை, மரணத்தை ஜெயித்தவராய், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவராய், எங்களுக்காக முன் சென்று கரடு முரடானவைகளை சமதளமாக்குகிறவராய், இரும்பு தாழ்பால்களை முறியடித்து செப்பு கதவுகளை உடைத்து இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை எங்களுக்கு தருகிறவராய், இருந்தவராய், இருக்கிறவராய், சர்வ வல்லமையுடையவராய், வரவிருக்கிறவராய் இருக்கிற எங்க நல்ல தெய்வமே, ஒரு மனதாய் திருச்சபையோடு இணைந்து, அன்னை மரியாளோடு இணைந்து, விண்ணக கூட்டத்தோடு இணைந்து, உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை அப்பா உம்முடைய நாமத்தை உயர்த்துகிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளோடும் உங்க நாமத்துக்கு அர்ப்பணிக்கப்படுகிற ஏறெடுக்கப்படுகிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளோடு இணைந்து கொண்டு அப்பா இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஐயா. பரிசுத்தர் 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 அப்பா, நீர் எங்களுக்கு துணை நிற்காதிருந்தால் எங்களது உயிர் விரைவில் மௌன உலகிற்கு சென்றிருக்கும். ஏனடி சறுக்குகிறது என்று நான் சொன்ன பொழுது ஆண்டவரே உம்முடைய பேரன்பு என்னை தாங்கிற்று என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டு அப்பா உம்முடைய தாங்குகிற கரத்திற்காக நன்றி சொல்லி, எங்களை தப்பு வைக்கிற உம்முடைய பிரசனத்திற்காக நன்றி சொல்லி, எங்களை கண்ணீரை துடைத்து களிப்பாய் மாற்றுகிற உம்முடைய பரிசுத்த அன்புக்காக நன்றி சொல்லி உம்முடைய சமூகத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மனதுல கவலைகள் பெருகும் பொழுது ஐயா எங்கள் உள்ளத்தை உம்முடைய ஆறுதல் மகிழ்விப்பதற்காக நன்றி. எங்கள் பலவீனத்துல என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொல்லி, பாவம் எங்கு இருக்கிறதோ அங்கு அருள் பெருகிறது என்று சொல்லி, எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை விட்டு விலகாமல் எங்கள் பலவீனங்களில் நாங்கள் கீழே விழும் தருணங்களில் எங்களை தூக்கி நிறுத்துகிற தெய்வமாய் அப்பா எங்களுக்குள் இருக்கிற எல்லா பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள், கரடு முரடான பாதைகள் எல்லாவற்றையும் சமதளமாக்கி நேராக்கி எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து உம்முடைய சொந்த ஜனமாக மகனாக மகளாக எங்களை ஏற்றுக்கொள்கிற உம்முடைய கல்வாரி அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, உமக்கு நன்றி. உம்முடைய பரலோகத்தின் பலகணிகள் எங்களுக்காய் திறக்கப்படுவதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதம், ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதம் அப்பா இது எல்லாவற்றையும் நாங்கள் பார்க்கும் பொழுது இப்படியாயப்படுவதற்கும் மாற்றி தேற்றப்படுவதற்கும் நாங்கள் ஒன்றுமில்லை என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள பேரன்பு எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிறதற்காக செய்து முடிக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். ஆமாண்டவரே, கோவில் விழாவிற்கு சென்றிருந்த உம்மிடம் சிலர் நீர் மெசியா என்றால் அதனை வெளிப்படையாக அறிவியும் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது நீர் அவர்களிடம் நான் அதை பல முறை சொல்லிவிட்டேன் என்று சொல்லிவிட்டு என் ஆடுகள் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றன என்றும் சொல்லிக் கொடுக்கிறீர். யூதர்கள் உம்முடைய குரலுக்கு செவி சாய்க்காமல் உம்மை நம்பாமலும் இருந்தார்கள். அதனால் அவர்கள் உம்முடைய மந்தையை சேராதவர்களாக இருந்தார்கள். ஆனால் அதற்கு முற்றிலும் மாறாக இன்று முதல் வாசகத்தில் அப்பா உம்முடைய குரலுக்கு செவி சாய்க்கிறவர்களாக உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்பவர்களாக மக்கள் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அதனால் அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள், உமக்குரியவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். உம்முடைய விழுமியங்களுக்கு ஏற்ப நடக்கிறவன் தான் உண்மையான கிறிஸ்தவன் என்பதை, அப்பொழுதுதான் உண்மையான கிறிஸ்தவனுக்குரிய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற முடியும் என்பதை அப்பா நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். பதிலுரை பாடலாக பாட கேட்ட திருப்பாடல் 87 எருசலேம் மீது ஆண்டவர் கொண்ட அன்பை பற்றி பறைசாற்றுவதை பார்க்கிறோம். ஆமாண்டவரே, எருசலேம் மீது மட்டுமல்லாமல் அனைத்துலகின் மீதும் நீர் அன்பு கொண்டிருக்கிற தெய்வம். அதனால் நாங்கள் யாவரும் உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் யாவரும் ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிக்கவும் ஆராதிக்கவும் நீர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். உம்முடைய கட்டளைகளை கீழ்ப்படிய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர். இணைச்சட்டம் 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல இஸ்ராயலே கேளுங்கள், நான் உங்களுக்கு கற்றுத்தரும் நியமங்கள் முறைமைகளின்படி ஒழுகுங்கள். அதனால் நீங்கள் வாழ்ந்து உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டுக்கு சென்று அதை உரிமையாக்குவீர்கள் என்ற வார்த்தையின் அபிஷேகம் அப்பா இந்த ஜபத்துல இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நிரப்புவதற்காக நன்றி. உம்முடைய கட்டளைகளின்படி, உம்முடைய ஒழுங்குகளின்படி, உம்முடைய முறைமைகளின்படி, உம்முடைய நியமங்களின்படி நடக்கிற பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கும் ஆசீர்வாதம், உம்முடைய நாட்டுக்கு நீர் வாக்களித்த அந்த நாட்டுக்கு நாங்கள் உரிமையாக்கப்படுவோம் என்ற வார்த்தையின் அபிஷேகத்திற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய வார்த்தையை கேட்பவர்களாக மட்டுமல்லாமல் அதை நாங்கள் கடைபிடிப்பவர்களாக மாறும் பொழுது அப்பா என் வார்த்தைகள் உங்களிலும் நீங்கள் எங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பவையெல்லாம் நடக்கும் என்று சொல்லியிருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தின் அபிஷேகம் அப்பா இன்றைய நாள்ல எங்களுக்கு நிறைவேற்றப்படுவதற்காக நன்றி. உம்மோடு இணைந்து வாழ்கிற எங்களுக்கு, உம்மிலே வாழ்கிற எங்களுக்கு, உம்முடைய வார்த்தை நிலைத்து நிற்கிற எங்களுக்கு ஜெயத்தையும் சுகத்தையும் விடுதலையும் நீர் கட்டவிழ்த்து விடுவதற்காக நன்றி ஆண்டவரே. ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அநேக வாழ்க்கையின் போராட்டங்கள்ல, கரடு முரடான பாதையில, இருள் நிறைந்த சூழ்நிலைகள்ல, எவ்வளவோ போராட்டங்களின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கலாம் ஐயா. உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கும் பொழுது அப்பா எங்களுக்காக யாவையும் செய்கிற ஒரு கடவுள் உண்டு என்பதை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உம்மை நம்புகிற நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுடைய முகங்கள் பிரகாசமடைய செய்யும் என்று நாங்கள் விரும்புகிறோம், நம்புகிறோம் ஆண்டவரை, அறிக்கையிடுகிறோம் ஐயா. உம்மை நம்புகிற பிள்ளைகள் அப்பா ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. முகங்களை பிரகாசிக்க செய்து எழும்பி உமக்காக ஒளி வீச செய்வீர் என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம். அப்படியாக இந்த ஜபத்துல நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு என் ஜபம் கேட்கப்படும், என் கண்ணீருக்கு பதில் உண்டு என்று நம்பி உம்முடைய பாதத்தை பற்றி பிடித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பரலோகம் திறக்கப்படுவதற்காக நன்றி. எல்லா சாத்தானின் கோட்டைகளும் நிர்மூலமாக்கப்படுவதற்காக நன்றி. எங்களுக்கு எதிராக, எங்கள் குடும்பத்திற்கு எதிராக, எங்கள் சமாதானத்திற்கு எதிராக, எங்கள் அழைப்புக்கு எதிராக, எங்கள் கிறிஸ்துவ அழைப்புக்கு எதிராக, எங்கள் அர்ப்பண அழைப்புக்கு எதிராக, எங்கள் பரிசுத்த வாழ்க்கைக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளுடைய இருளின் அந்தகாரங்களை உம்முடைய ரத்தத்தை கொண்டு, உம்முடைய வார்த்தையின் வல்லமை கொண்டு, தூய ஆவியானுடைய நெருப்பை கொண்டு சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம் ஆண்டவரே. உங்க நாமத்தினாலே ஜெயத்தையும் விடுதலையும் சுகத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஐயா. குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா பொல்லாத பிசாசுகள் அப்பா, பொருளாதாரத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான ஊனியல்புக்குரிய உலகத்திற்குரிய சாத்தான் விரிக்கிற எல்லா வலைகள் கண்ணிகள் உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினால வேறறுக்கப்படுவதாக. குடும்பங்கள்ல கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவில் விரிசல்களை கொண்டு வருகிற, தனிமை உணர்வுகளை வெறுமை உணர்வுகளை கொண்டு வருகிற, அடிமைத்தனத்தின் ஆவிகளை கொண்டு வருகிற, பாவக்கட்டுக்கு சாபக்கட்டுக்கு மரணக்கட்டுக்கு அடிமைத்தனையா இருக்கிற வழி வழியாய் வந்திருக்கிற எங்கள் மூதாதையர் செய்த பாவத்தின் விளைவாக எங்கள் குடும்பத்தை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற, தொடர்ந்து அப்பா தொடர்ந்து எங்களுடைய குடும்பத்தை ஒவ்வொரு நாளும் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை வீழ்த்தி கொண்டிருக்கிற எல்லா விதமான சாத்தானுடைய கோட்டைகளையும் அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால நிர்மூலமாக்குகிறோம். உங்க நாமத்தினாலே ஜெயத்தை பெற்றுக் கொள்கிறோம். அப்பா எங்கள் வீடு முழுவதும் நாங்கள் உண்ணுகிற உணவு, பருகுகிற பானம், சுவாசிக்கிற காற்று, நாங்கள் இருக்கிற அறை, எங்களுடைய வீட்டின் நிலத்தின் எல்லை பகுதிகள், நில புலன்கள், கால்நடைகள், விலங்குகள், செடி கொடிகள் யாவற்றின் மீதும் உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள தூய திரு ரத்தத்தை ஊற்றி சுத்திகரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இஸ்ராயல் ஜனங்களுடைய வீட்டின் நிலைக்கதவுகள்ல ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்ட பொழுது அப்பா சாவின் தூதன் கடந்து போனான், சாவு அவர்களுக்கு ஏற்படவில்லையே. அப்படியாக எங்கள் வீட்டு நிலை கதவுகள்ல, எங்கள் இருதயத்தின் நிலை கதவுகள்ல ஆட்டுக்குட்டியானுடைய மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த ரத்தத்தை நாங்கள் பூசுகிறோம் ஐயா. எங்களுக்கு எதிராய் உருவாகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமலே போவதற்காக நன்றி அப்பா. எங்கள் குடும்பத்திற்கு எதிராக கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவுல விரிசல்களோடு, உறவுகளை குழப்பங்களோடு, அப்பா வியாதியோடு, போராட்டங்களோடு, கடன் பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு, இன்னுமாய் எத்தனையோ விதமான அடிமைத்தனங்களுக்கு அடிமைப்பட்டு மீண்டு எழ முடியாதபடிக்கு, சுதந்திரத்தை நாங்கள் அனுபவிக்க முடியாதபடிக்கு, விடுதலை நாங்கள் பூரணமாய் அனுபவிக்க முடியாதபடிக்கு எங்களை கட்டி வைத்திருக்கிற, எங்கள் குடும்பங்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா இருளின் அந்தகாரங்களை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம். சிலுவையில் கிடைத்த வெற்றியினால் அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்த விடுதலையை, நீர் எங்களுக்கு கொடுத்த மீட்பின் நிச்சயத்தை, நீர் எங்களுக்கு கொடுத்த சமாதானத்தை, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற உலகம் தர முடியாத அமைதியை உங்க நாமத்தினால நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு குடும்பங்களும் அப்பா தாகத்தோடு ஏக்கத்தோடு உங்களுடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு சகோதரனும் சகோதரியும் பரலோக பூலோக ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படுவதற்காக நன்றி. உடைய பரலோகம் திறக்கப்படுவதற்காக நன்றி. அன்னை மரியாளும் விண்ணக தூதர்களும் பாளையம் இறங்கி எங்கள் வீட்டை சுற்றிலும் காவலாய் நிற்பதற்காக நன்றி. உம்முடைய பாதுகாப்பு இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாவதற்காக நன்றி. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள் யாவரும் மீதும் ஐயா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமை நாங்கள் ஊற்றுகிறோம் ஆண்டவரே. சுகம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், நிம்மதியாய் உங்க மடியில படுத்துறங்கக்கூடிய அபிஷேகம், உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய பிரசன்னம் இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களோடு கூட இருக்கட்டும் அப்பா. ஜெபம் கேட்டிருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகள் வேலை வாய்ப்பிற்காக, திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா, போரினால பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, சமாதானமின்றி சந்தோஷமின்றி அப்பா இருதயத்துல பலவிதமான கவலைகளோடு கண்ணீரோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு வலிகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் இந்த இரவு நேரம் முழுவதும் உடைய பாதுகாப்பு உண்டாவதாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்க ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.